guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற mahaan கிரிதரலால்னு பேரு. இந்த giridharalal என்ன பண்ணார்? சுடுகாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு சன்னியாசியை வீட்டுக்கு கூப்பிட்டார். அவரது கால்களில் ஜலத்தினால கழுவி அதை தலையில புரோக்ஷணம் பண்ணினார். இது அந்த தெருவாசிகள் யாருக்கும் பிடிக்கல. ஒரு சாதாரணமான ஒரு மனிதருக்கு ஒரு தரம் தாழ்ந்த மனிதரை தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு இப்படி பண்ணிட்டாரேன்னு ஜனங்களுக்கு கோபம், அந்த தெருவாசிகளுக்கு கோபம். தவிர வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடும் கொடுத்துருக்கார். அந்த தெருவாசிகள் அத்தனை பேரும் இவற்றை கோபப்படுறாங்க. அப்ப சொல்றார், இல்ல பக்தியில ஜாதி மதம் பார்க்க கூடாது, அவரும் ஒரு சிறந்த mahaan அப்படிங்கிற. சரி, அவரும் ஒரு சிறந்த mahaan அப்படின்னா நீங்க எங்களுக்கு நிரூபிக்கணும். ஒரு சுடுகாட்டிலிருந்து வரக்கூடியவர் ஒரு பெரிய மகானாக இருக்க முடியுமா? நீங்க எங்களுக்கு நிரூபிக்கணும்னு சொல்றாங்க. நான் என்ன பண்ணணும் உங்களுக்குன்னு கேட்கிறது. இப்ப சொல்றாங்க, இந்த திருவாசிகள் சொல்றாங்க, நாங்க இறந்து போன ஒருத்தர், அதாவது ஒரு பிணத்தை கொண்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல வைப்போம். நீங்க சொல்றீங்களே அவர் பெரிய மகான்னு சொல்றீங்களே, நீங்க மகான்னு சொல்றீங்களே, உங்களுடைய கிருஷ்ண bakthi உண்மையானதாக இருந்து அவரையும் மகான்னு kadavul எங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றால், கிருஷ்ண பகவான் உணர்த்த வேண்டும் என்றால் இந்த பிணத்தை நீங்க உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சத்குரு தியாகராஜர் நம்ம ரொம்ப ஆரம்பத்தில் பார்த்தோம். தியாகராஜர் திருப்பதியிலேருந்து வருகிற போது ஒரு கிராமத்துல ஒரு பெண்ணை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லுவார். அந்த பெண் சொல்லுவார், ஐயா எனது கணவர் இறந்து கிடக்கார், ஒரு சன்னியாசியை ஒருத்தர் வந்துட்டு இருக்கார், அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு நான் வந்தேன், நீங்க தீர்க்க சுமங்கலி பவன் சொல்றீங்களே அப்படிங்கிறார். இந்த பெண்மணி சொல்றா, எங்கம்மா உன் புருஷங்கிறார். தியாகராஜர் வர்றார், புருஷன் செத்து போயிருக்கான், செத்து போயிட்டான், எல்லாம் கூடி குடும்பமே அழுதுட்டு இருக்கு. தன்னோட கமண்டலத்தில் இருக்கிற தீர்த்தத்தை தெளிச்சு ராமபிரானோட அருளால அவன் உயிரோட வருவான். நம்ம கேட்டிருக்கோம். அதே போல பாருங்க, இங்க ஒரு பணத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க தெருவில் இருக்கிறவங்க. இவருக்கு நீங்க உயிரை கொண்டு வந்தாதான் அவர் ஒரு நல்ல மகான்னு நாங்க ஒத்துப்போம், பைராகி அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மகான்னு ஒத்துப்போம்னு சொல்லிட்டாங்க. அந்த பிணத்தை கிடைத்தின உடனே இவர் கிருஷ்ண பகவானை தியானம் பண்ணி கிருஷ்ண பகவான் மேல பாடலை பாடி அந்த கிருஷ்ண பகவானுக்கு உரிய துளசி தீர்த்தத்தை அந்த பிணத்தின் மேல தெளிக்கிறார்.
தெளித்த மறுவினாடி ஒரு படுக்கையிலிருந்து ஒரு தூக்கத்திலிருந்து எழுந்து கொள்வது போல அதுவரை பிணமாக கிடந்தவன் எழுந்து உட்காருகிறான், எந்திரிக்கிறான். சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பார்க்கறான், இந்த கிரிதரலால பார்க்கறான், கையெடுத்து கும்பிட்றான், நமஸ்காரம் பண்றான், அங்கிருந்து கிளம்பி போறான். இந்த ஊர்ல இருக்கிறவங்க அந்த திருவாசிகள் அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகிறார்கள். அப்படி என்றால் அந்த பைராகி, அந்த சுடுகாட்டில் வசிக்கக்கூடியவரும் உண்மையான மகான்தான். கிருஷ்ண பகவானே இந்த பிணத்துக்கு உயிர் கொடுத்ததன் மூலம் நமக்கு நிரூபிச்சிருக்காருன்னு அத்தனை பேரும் சந்தோஷப்பட்டு யாரை வணங்குறாங்க? கிரிதரலாலை வணங்குகிறார்கள். பகவான் பாருங்க, எப்படியெல்லாம் ஒரு அனுகிரகத்தை தன்னோட பக்தனுக்கு கொடுப்பார் அப்படின்னா, எந்த ஒரு காலத்திலும் ஆசை பற்று எதுவும் இல்லாமல் காணப்படுகிறதோ அவங்கிட்ட தான் கொடுப்பார். கிரிதரலாலுக்கு பணம் சேர்க்கணும் ஆசை கிடையாது, பொருள் சேர்க்கணும் ஆசை கிடையாது. எல்லாருக்கும் கிருஷ்ணனை பத்தி தெரியணும், கிருஷ்ணனுடைய bakthi போகணும், கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதம் போகணும். இது ஒண்ணுதான் கிரிதரலாலுக்கு ஆசை. ஏன் நம்ம மேல கடவுள் வரமாட்டேங்கிறார்? ஏன் நம்ம பிரார்த்தனைகளுக்கு கடவுள் செவிசாய்க்க மாட்டேங்கிறார்? செத்து போனவனை பிழைக்க வைக்கிறது போட்டோம், ஒரு சாதாரணமான காய்ச்சல் ஒரு தலைவலி வந்தாலே நம்ம கடவுள்கிட்ட எவ்வளவுதான் பிரார்த்தனை பண்ணினாலும் மருந்து மாத்திரை சாப்பிட்டு தானே நமக்கு சரியா போறது. அப்படின்னா அது நமது கர்மா, நமது கர்மா. நமக்கு அந்த அளவுக்கு bakthi இல்லை. ரெண்டாவது விஷயம், அந்த அளவுக்கு bakthi இல்லை. bakthi அதிகம் இருந்தாலாவது கர்மாவை ஜீரோ பண்ண முடியும். நமக்கு ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கு, கர்மாவும் ஸ்ட்ராங்கா இருக்கு, நமக்கு பக்தியும் இல்லைங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால தான் இந்த giridharalal போன்ற மகான்கள்லாம் மக்களிடம் பேசப்பட்டார்கள், காலங்கள் கடந்தும் பேசப்பட்டார்கள். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற mahaan கவிராஜர் அப்படின்னு பேரு. கவிராஜர்னு பேரு. ரொம்ப அற்புதமான mahaan, மதுரைக்கு பக்கத்துல வாழ்ந்தவர். இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.